யாழ்ப்பாணம் பூனாரை மரத்தடி கொக்குவிலை பிறப்பிடமாகவும் Norway ஸ்டட்வெங்கரை வதிவிடமாகவும் கொண்டிருந்த பரமேஸ்வரி தம்பிஐயா அவர்கள் பதினைந்து மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனிக்கிழமை அன்று இறைவனடி சேர்ந்தார். அன்னார் காலம் சென்றவர்களான துரையையா சிவக்கொழுந்து தம்பதியினரின் அன்பு புதல்வியும், காலம் சென்ற தம்பிஐயா கனகசபை அவர்களது அன்பு மனைவியும், ஈஸ்வரன் கிரிதரன் ஆகியோரது பாசமிகு தாயாரும், விஜிதா சசிகலா ஆகியோரின் அன்பு மாமியாரும், தேவானந்த் காயத்ரி ஆகியோரின் பாசமிகு மாமியாரும், பிரியா வருணிகா பிரியங்கா கங்கா அருண் வெண்பா மெலினா ஆகியோரின் அன்பு பேத்தியும், காலம் சென்ற பவளம் விஜயரட்னம் தையல் நாயகி மகாலிங்கம் சரோஜினி தேவி மற்றும் பாலரட்சித் ரட்சித் குமார் ஆகியோரது அன்பு சகோதரியும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை Subscribe செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.